என்னடா இது நம்ம தலைவர் வைப் பண்ணிட்டு இருக்காரு பார்க்குறீங்களா? செம்ம ஜாலியாக இருந்தது பாருங்க. வெள்ளைக்காரன்லாம் டான்ஸ் ஆடுறான். என்னடா இது வெள்ளைக்காரன் ஆடுறான்னு பார்க்குறீங்களா? வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், செம்ம ஜாலியாக இருக்கும்.
Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்? பாண்டிச்சேரி ஒயிட் டவுன் வந்திருக்கிறோம். என்னடா இவங்க அடிக்கடி பாண்டிச்சேரி ஒயிட் டவுன்லேயே சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாம், பாண்டிச்சேரி தான் நிறைய ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதில் தான் நம்ம இப்போ இருக்கோம். அதில் ஒன்று இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, போகி பண்டிகை. இங்கே வந்து பாண்டிச்சேரியில் அம்யூசன்ட் அப்படின்ட்டு ஒரு ப்ரோக்ராமாக கண்டக்ட் பண்ணி ஜாலியாக வைப் பண்ணுறாங்க. நம்மளும் அதில் போய் ஜாலியாக வைப் பண்ணலாம். தூரமாக நடக்குது. ஸோ சாங்லாம் நம்மளால் கேட்க முடியாது, ஏன்னா நம்ம சேனல் சாங் போட்டால் காப்பிரைட் வரும். அதனால் நம்ம போயிட்டு வைப் பண்ணலாம். இன்றைக்கி என் கூட பட்டு வரல, நான் மட்டும்தான் வந்திருக்கேன். ஸோ கிட்ட வந்துட்டோம். எப்படியெல்லாம் வைப் பண்ணுறாங்கன்றத போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோக்குள்ளார போகலாம்.
பாண்டிச்சேரி கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க. ஆமாம், கலர் கலர் லைட்லாம் போட்டுக்கின்னு ஒரே ஜாலி தான், டான்ஸ் தான், ஆட்டம் பாட்டம் தான். இது எதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா, போகி பண்டிகைக்காக அம்யூஸ்மெண்ட்ன்ற ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்கல்ல. நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் 3 பேர், நாங்கள் 4 பேர் போயிருந்தோம். நாங்கள் எல்லாருமே ஜாலியாக வைப் பண்ணிகிட்டு இருந்தோம். செம்ம ஜாலியாக அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து அப்பா நான் ஸ்டாப் டான்ஸு தான். அங்கே பார்த்தீங்களா நம்ம ஸ்டெப்புலாம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். செம்மையாக இருந்தது. நாங்களும் வைப்பு இல்லை, ஸோ ஆட தெரியாமலும் ஏதோ எங்களால் தெரிஞ்சதெல்லாம் ஆடிட்டு இருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்தது. அங்கே பாருங்கள், நம்ம வச்சு இறக்கி குத்து குத்துன்னு குத்துறோம். செம்ம ஜாலியாக எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க அந்த அம்யூசம்ன்ற ப்ரோக்ராமில். இது எதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா, போகி பண்டிகைக்காக வந்து பழசுலாம் வந்து தூக்கி போட்டு ஜாலியாக இருக்கணும். ஸோ அதனால் புதுசாக ஒரு லைஃப் ஸ்டார்ட் பண்ணுமேன்ட்டு எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. லாஸ்ட்டாக வந்து ஹாப்பி ஸ்ட்ரீட் நம்ம போனோம் இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும் செம்ம ஜாலியாக இருந்ததுங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் அப்படியே செம்ம ஃபன்னாக இருந்தது. அப்படியே பக்கத்தில் இருக்கிறவங்க கூடயும் ஜாலியாக ஆடிக்கிட்டு தான் இருந்தோம். செம்ம ஜாலியாக அவங்களும் கம்பெனி கொடுத்தாங்க. அங்கே பாருங்கள், கேர்ள்ஸ்லாம் என்ன ஆட்டம் போடுறாங்க பாருங்கள், செம்மையாக எல்லா சாங்குமே போட்டாங்க. செம்ம ஜாலியாக இருந்தது. அப்பா என்ன மாதிரி குத்துறாரு பாரியா நம்ம ஆள், அடடா வேறு லெவலில் இருந்தது. டான்ஸ்லாம் சூப்பராக இருந்தது, ஜாலியாக இருந்தது. என்ன ஒன்று பட்டு தான் வரல, பட்டு வந்தால் செம்ம ஜாலியாக இருந்திருக்கும். இது என்னடா இது புது ஸ்டெப்பாக இருக்குது? புது ஸ்டெப்லாம் இல்லை, பழைய ஸ்டெப்பு தான். எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஆடிட்டு இருந்தேன், அவ்வளோதான். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸும் செம்மையாக கம்பெனி கொடுத்தாங்க. நீ எப்படி வேணாலும் ஆடு, அதுக்கு நான் கம்பெனி தரேன் அப்படின்னானுங்களா. செம்ம ஜாலியாக இருந்தது. பாட்டெல்லாம் போட்டு அசத்திட்டாங்க. பட் பாட்டை தான் வந்து கேட்க முடியாது. என்னென்னா பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு காப்பிரைட்ஸ் கொடுத்துடுவாங்க. ஸோ பாட்டு போடுறது வந்து சரி வராது. அதனால் நம்மளே பேசி வீடியோ விட்டுடலாம் அப்படின்ட்டு. இங்கே பார்த்தீங்களா ராஜ் எப்படி ஆடுறாரு பாருங்க. அடாடாடாடா, என்ன மாதிரி குத்துறாரு பார்த்தியா, என்ன டான்ஸ் அது, நல்லா வைப் மூடில் இருக்காருப்பா ராஜ்.
ஐயோ ஐயோ, குத்த பார்த்தீங்களா? எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நல்லா கம்பெனி கொடுத்தாங்க. செம்ம ஜாலியாக இருந்ததுங்க. பயங்கரம், வேற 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 மாதிரி. இந்த ஸ்டெப்பு பயங்கரமாக இருக்கு. போடுறா அட போ. ஐயோ, செம்ம வைப்பு. இதில் ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னாக்கா, இதில் ஆங்கரிங் பண்ணவங்க தான் செம்மையாக ஆங்கரிங் பண்ணியிருந்தாங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஆங்கரிங் பண்ணுறவங்கள வந்து சைட் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. செம்ம ஜாலியாக இருந்தது. அப்படியே வைப் பண்ணிக்கிட்டே ஜாலியாக இருந்ததுங்க. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டு வர்றதுக்கே மனசே இல்லை. நான் போகிறேன் அப்படின்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. இல்லைடா போய் என்னடா பண்ண போகிற, இருறா அப்படின்னானுங்க. நம்ம ஹாப்பி ஸ்ட்ரீட்டில் என்ஜாய் பண்ணோம் இல்லையா, அதை விட வேறு மாதிரி இருந்தது. தலைவன் எப்படி பாட்டை போட்டாலும் ஆடிக்கினே இருக்கிறாப்புல. இங்கே பாருங்க, என்ன டான்ஸ் இது, என்ன பண்ணுறது, வைப் மூடு இல்லை, எப்படி இருந்தாலும் ஆட வேண்டியது தான். பழைய காலத்து ஸ்டெப்பு, இந்த காலத்து ஸ்டெப்பு எல்லாத்தையும் கலந்து வச்ச மாதிரி ஆட வேண்டியது தான். பரவாயில்லையே, என்னடா இது, வேற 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 இன்னும் எதிர்பார்க்குறோம். பயங்கரமான ஸ்டெப்லாம் போட்டாப்புல நம்ம Rajgiri3rose YouTube சேனலுடைய ஓனரு. போடு, என்ன ஒன்று பட்டு தான் வரல. பட்டு வந்தால் இன்னும் ஜாலியாக இருந்திருக்கும். நைட் டைம் இல்லையா, ஸோ பனிலாம் வர்ற நேரம், அதனால் பட்டு வரல. பட்டு வந்தால் நான் பட்டு கூட ஜாலியாக வைப் பண்ணியிருப்பேன். பட்டு நான் கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டேன், வரல. இல்லை தம்பிக்கு சளி பிடிச்சிடும் அப்படின்னு சொன்னதுனால அப்படியே நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு கமிட் ஆகிட்டேன். ஜாலியாக தான் இருந்தது. எப்பாடி எப்பா, அந்த இடத்த விட்டு வரதுக்கே மனசு வரலைங்க. கரெக்டாக 6 மணிக்கு ஆரம்பித்தாங்க. நைட்டு 9 மணி வரைக்கும் வைப் மூடில் தான் இருந்தோம் எல்லாருமே. கேர்ள்ஸ்லாம் கூட செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. ஆமாங்க, லாஸ்ட்டு ஹாப்பி ஸ்ட்ரீட்டில் இருந்த கூட்டத்தை விட கொஞ்சம் கூட்டம் கம்மி தான். பட் அதை விட இது சூப்பராக இருந்தது. என்னென்னாக்கா டிஜேலாம் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. டிஜே மியூசிக்லாம் பக்காவாக இருந்தது. இங்கே பாருங்கள், அதர் ஸ்டேட்காரங்களாம் எப்படி ஆடுறாங்க பாருங்கள். நாங்களும் அவங்க கூட போயிட்டு ஆடிட்டு தான் இருந்தோம். வேறு லெவலில் இருந்தது. அவங்களுக்கு பாட்டு புரியுதோ இல்லையோ, நாங்கள் அவங்க கூட வைப் பண்ணோம், அவங்களும் எங்கள் கூட வைப் பண்ணாங்க. செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் நாங்கள். நம்ம தலைவன் தான் வந்து டயர்டே ஆகவே இல்லை, அவரும் ஆடிக்கிட்டே தான் இருக்கார். அப்படியே வேர்க்க ஊற்ற ஊற்ற டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் இருக்கார் பாருங்கள். என் ஃப்ரெண்ட்ஸும் என் கூட நல்லா கம்பெனி கொடுத்தாங்க. நான் அவங்கக்கிட்ட கம்பெனி கொடுத்தனால அவங்க எனக்கு கம்பெனி கொடுத்தாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்களேன். அந்த ராக் பீச்சு ஃபுல்லாகவே கூட்டம் தான். வேறு மாதிரி நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். ஆனால் இதையெல்லாம் யார் வீடியோ எடுத்தான்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கேமராமேன் தம்பி மோகன் தான். அவர் மாலை போட்டிருந்தார் இல்லையா, ஸோ அதனால் எதுவும் அவர் வைப் பண்ணலை. லாஸ்ட்டாக ஹாப்பி ஸ்ட்ரீட்லேயும் சரி அம்யூஸ்மெண்ட்லேயும் சரி அவர் மாலை போட்டதுனால அவர் என்ஜாய் பண்ணவே இல்லைங்க. அந்த பக்தி மூட்லேயே தான் இருக்கார். எங்களை மட்டும் அவர் வீடியோ எடுத்தார். செம்மையாக வீடியோ எடுத்திருக்காரு கேமராமேன் மோகன் தம்பி. ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா
அவங்க தான் வந்து காட்டிக்கிட்டு சூப்பராக இருக்காரு.
அவங்களுடைய ஆங்கிலேயே நாங்களும் அப்படியே கட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அவங்க பேர்லாம் கேட்டோம், அவங்க பேர்லாம் சொன்னாங்க. அதாவது நான் எங்ககிட்ட சொல்லல, அப்படியே பப்ளிக்காக சொன்னாங்க என் பேர் இதுதான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட அப்படியே அவங்கள வந்து ரொம்ப சைட் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. செம்ம ஜாலியாக இருந்தது. அங்கே பாரு என்ன மாதிரி டான்ஸ் ஆடுறாரு பாரு, இவனுக்கு டயர்டே ஆகலை போல இவனுக்கு.
பட்டு வேறு ஃபோன் பண்ணி வா வா அப்படின்னு கூட்டிகிட்டே இருக்காங்களா. நான் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கெஞ்சுறேன், ஏய் இதுமாரி வீட்டில் ஒய்ஃப் தனியாக தான்டா இருக்காங்க, வீட்டுக்கு விடுங்கடா அப்படின்றேன். ஏய் இருறா அப்படின்ட்டு என்னை பிடிச்சி வச்சுக்கினாங்க. சரி ஓகே, அப்படியே அதே மூடோடவே ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு 10 மினிட்ஸ் அப்படின்னாங்க. அந்த
கொஞ்ச நேரம், அதாவது போன ஒரு
1.5 மணி நேரம் நல்லா செம்ம டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் டயர்டாகிட்டுங்க. அப்புறம் டயர்டானதுக்கப்புறம் அப்படியே லைட்டாக அப்படியே பாடி மட்டும் ஷேக் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் 8:30 மணிக்கு மேலே நல்லா மறுபடியும் வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னா 9 மணி வரைக்கும் தானே, ஸோ அதனால் அரை மணி நேரம் ஜாலியாக ஆடலாம் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்கல்ல, அதனால் அந்த அரை மணி நேரம் லாஸ்ட்டு அரை மணி நேரம் செம்ம ஜாலியாக இருந்ததுங்க. செம்மையாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து வீட்டுக்கு கிளம்புற நேரமும் வந்தது. நானும் வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். பசங்ககிட்டயும் சொல்லிட்டேன், இதே இதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறேன்டா, என்ன ரொம்ப லேட் ஆகிடுது அப்படின்னா. முடிச்சிட்டு தான் போகணும். இன்னும் வந்து முடிச்சிட்டும் அவனுங்க ஏதோ அங்கே ஏதோ பீச் ஆண்ட சுற்றிக்கிட்டு இருந்தாங்க.
நான்
வீட்டுக்கு கிளம்புறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது எந்த
ப்ரோக்ராம் அப்படின்ட்டு நீங்களே வந்து கண்டுபிடிக்க, எதுக்காக
கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க இந்த ப்ரோக்ராம் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். இதில் யார் யாரெல்லாம் வந்தீங்க நீங்களும் சொல்லுங்கள். நான் இங்கே தான் இருந்தேன், ஜாலியாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு கிளம்புறேன். பாய் பாய். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Rajgiri3rose சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.